நீ எப்பவுமே அடுத்த வீட்டு ஜன்னலை தான் எட்டி பார்க்குற. இதுதான் பிரச்சனை. உன உனக்கே ஓட்டையாக இருக்குது இல்லை வீடு.
ஏடிஎம்ல போய் பணம் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், பணம் எடுத்தோன்னு நமக்கு ஒரு மெசேஜ் வரும், எடுக்க எடுக்க குறையவே கூடாது, வளர்ந்துக்கிட்டே இருக்கணும்.
அச்சடிக்கிற மிஷின் வாங்கிக்கோங்க, அச்சடித்து வச்சுக்கோங்க. Too many players are the market. So I T அப்படிங்கிறத தாண்டி நான் ஐடியாக இருந்தாலுமே ஸ்மால் ஸ்மால் பிளேயர்ஸ் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வேலைக்கு ஆள் கிடைக்காததுக்கான காரணம், நீங்கள் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் வாங்குறீங்க, டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படிங்கிறத செலவு பண்ணிட்டு டென் தௌசண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல சேமிக்கணும் அப்படிங்கிறத தாண்டி what is your long term plan? எங்கே போனாலும் என் திறமை தான். என்னால் ஒரு கம்பெனியில் உள்ளே நுழைஞ்சு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்க முடியும் அப்படின்னா லக்கு அப்படின்னா வேண்டாம். உங்கள் திறமையை பேஸ் பண்ணி பணம் வருதுன்னா போட்டுருங்க. ஜெயிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஆடாதீங்க, இன்னும் ரொம்ப தூரம் போகணும். ஜெயிச்சிருவீங்க, ஜெயிக்கிறது ஈஸி, ஜெயிச்சிக்கிட்டே இருக்கிறது தக்க வச்சுக்கிறது சிரமம். கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னா விழுந்துட்டீங்க அவ்வளோதானே, எந்திரிக்க முடியாத அளவுக்குலாம் கீழே விழுகல.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு தொழில் ஆலோசகர் ராஜா ராமசுந்தரம் இணைஞ்சிருக்காங்க. தொழில் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ வருஷம் வருஷம் பொங்கல் தீபாவளி வந்துகிட்டு இருக்கிற மாதிரி எல்லா கம்பெனிலையுமே லே ஆஃப் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு. அந்த லே ஆஃப்னுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன, ஏன் இப்போ ரெகுலராக நடக்குது? இப்போ சமீபத்தில் கூட பார்த்தோம் அப்படின்னா இந்த பிப்ரவரி ஜனவரி அந்த மந்த்லேயே இந்த வருஷம் ஆரம்பிச்ச ரெண்டு மாசத்துக்குள்ளே வந்து லே ஆஃப்லாம் ஐடி ஃபீல்டில் ரொம்ப சகஜமாக நடக்குது அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் நம்ம ரெகுலராகவே மீடியா ரிலேட்டடாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா ஃபீல்டையுமே, IT field மட்டும் இல்லை, கார்பரேட் செக்டரில் எல்லா ஃபீல்டுலையுமே நடந்துகிட்டு இருக்கு. லே ஆஃப் தொடர்ச்சியாக நடப்பதற்குண்டான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க?
சி டாப் கார்ப்பரேட்டை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு competition இருக்கோ அந்த அளவுக்கு பாட்டம் லெவலில் ஸ்மால் ஸ்கேல்லையும் competition இருக்குது. Too many players are இந்த மார்க்கெட், அதுதான் ஒத்துக்கணும். இப்போ வேல்யூ பேஸ்டு போகிறத தாண்டி வால்யூமுக்கு தான் வராங்க. It is all bidding, ரைட்டா? வேல்யூனா என்ன? யார் நல்லா பண்ணுவாங்களோ அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறதுலாம் இல்லை, யார் கம்மியாக பண்ணுறானோ அவனுக்கு கொடுத்துட்றேன்.
அதை தான் நான் மொதல் கொஸ்டினே வச்சேன்.
அதான் யார் கம்மி, அதான் project பிட்டிங் நான் வரேன்.
ம்
யார் கம்மியாக பண்ணுறாங்களோ அவங்க தான். நீ கேட்டு முன்னாடி கேட்ட கேள்வி யாரை நினைக்கிறேன்.
நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ லே ஆஃப்னு ஒரு விஷயம் நடக்குது இல்லை, அந்த லே ஆஃபில் வேலையை விட்டு இவங்களெல்லாம் தூக்கணும் அப்படின்னா இந்த ஹை சேலரியில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள தான் தூக்குறாங்க.
ம்
லோ சேலரியில் இருக்கிறவங்களாம் வச்சுக்கிறாங்க. லோ சேலரியில் இருக்கிறவங்கள வச்சுக்கிட்டு தான் அந்த கம்பெனியை ரன் பண்ணுறாங்க. அதை சொல்ல வரேன்.
ஆ அதாட்டி அது அந்த அந்த இடம் வரும். கனெக்ட் இருக்குது, நீங்கள் சொன்னதுக்கு வந்து கனெக்ட் இருக்குது. இப்போ ப்ராஜெக்ட்ஸ் வந்து டூ மெனி கம்பெனிஸ் are அந்த மார்க்கெட் அப்படிங்கிறம்போது இப்போ யாருக்கு project வரும்? இப்போ வேல்யூ பேஸ்டு வரதில்லை.
ஆமாம்
இப்போ இந்த too many branded companies are also there, கரெக்டாக இல்லையா? இப்போ நீங்கள் அதுவும் இல்லை, பிராண்டடுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. நீங்கள் டெக்ஸ்டைல் ஷோரூம்ஸ் எடுத்துக்கங்க, என்னென்ன பிராண்டட் ஷோரூம்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஆடி ஆடி மாதம் ஆஃபர் போடுவோம். ஆனால் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் ஆடி தான் இப்போ இந்த last two years down the line.
ஆமாம்
நீங்கள் ஆஃபர் ஓப்பன் பண்ண ஒரு one of the top brands buy three get five ஃப்ரீன்றான். இது வரைக்கும் நான் அந்த ஆஃபரே பார்த்ததில்ல அந்த கம்பெனியில். கோயம்புத்தூரில் பை த்ரீ கெட் ஃபைவ்.
எப்படி சர்வை ஆகுறது? வேற வழி இல்லை. இன்ஃபேக்ட் இப்போ நான் மெட்ரோவில் வரும்போது ஒரு போர்டு, கேன்வாஸ் போர்டு பார்த்தேன். That is also designed and manufactured by a branded company, right? அந்த போர்டனோட ரேட்டு முந்நூறுரூவா. அதையும் பார்த்தேன். ஏன்னா நான் அப்சர்வ் பண்ணிட்டே வருவேன். டாப் brand அதுவும். இந்த கேன்வாஸ் போர்டு வச்சு பண்ணுவாங்க ட இதுக்கு டிசைனுக்கு. I think engineer நினைக்கிறேன் அவர். அது வந்து மேட் இன், எப்போ மேட் இன் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபதில் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் மேனுஃபேக்சர் பண்ணாதான் இப்போ வாங்கிட்டு வந்திருக்காரு அவர். Too many players are the market. So I T அப்படிங்கிறத தாண்டி நான் ஐடியாக இருந்தாலுமே ஸ்மால் ஸ்மால் பிளேயர்ஸ் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வேலைக்கு ஆள் கிடைக்காததுக்கான காரணம் business அதிகமாயிட்டு இருக்கு. டாப் பிளேயர்ஸ் எல்லாருமே எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அவன்லாம் வெளியில் வந்து உனக்கு ஆப்போசிட்டில் தான் கடை போடுறான். அதையும் புரிஞ்சுக்கணும். அதனால் ஒன் ஆப்போசிட்டில் கடை போடுறான்னா இவன் மறுபடியும் இப்போ என்ன ஆகுதுன்னா, நான் நட்டத்திலே போனாலும் பரவாயில்ல, ஆனால் உனக்கு project கிடைக்கக்கூடாது இப்படிங்கிற இடம் தான். You know the corporate brands, you know the corporate brands branding அப்படிங்கிற இடம் தான். இவங்களுக்கு ப்ராஜெக்டில் லாஸ், ஆனால் ஷேரில் அதிகமாகிடும். It is very simple. Any any e commerce websites எடுத்துக்கோங்க, எனி ஐடி கம்பெனிஸ் எடுத்துக்கோங்க, அவங்க வந்து பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ப்ரெஸ்டீஜுக்காக இருக்கிறாங்க.
ம்.
கரெக்டாக? அதனால் ஓடுது, ரைட்? நம்ம ஆளுங்க கீழே இருக்கிறவங்களாம் பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதனால் அவங்களும் தத்தளிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. So it is a too much of competitions in place. ப்ராஜெக்ட்ஸுமே இப்போ வந்து இன்ஹவுஸாக நிறையா பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவுட் சோர்சிங் அப்படிங்கிறத தாண்டி இன்ஹவுஸ் நிறையா வந்தாச்சு. இப்போ எனக்கு ஒரு project வேணும்னா நான் வெளியில் கொடுக்குறதில்ல, எனக்கு ஒரு ஆள் எடுத்து நானே பண்ணிக்கிறேன். அப்படி இருக்கும்போது எனக்கு உங்களுக்கு எப்படி project கிடைக்கும்? இப்போ மீடியா நீங்கள் இருக்கிறீங்க, இப்போ நானே எல்லாமே கிட் இருக்குது. என்னோட என்னோட பேக்கை திறந்தீங்கன்னா செல்ஃபி ஸ்டாண்ட் இருக்கும், ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ இருக்குது. தென் நீங்கள் இப்போ மைக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி மைக் எல்லாமே இருக்கு என்கிட்ட. Everything I have a kit. You won't believe, ஈரோட்லேருந்து நான் சென்னை வரும்போது ஒரு பதினஞ்சு ரீல்ஸ் எடுத்துட்டேன். ஃபஸ்ட் ஏசியில் உட்காந்துட்டு பதினஞ்சு ரீல் எடுத்துட்டேன். இன்ஃபேக்ட் அது நாலு பேர் உள்ளது. என்னுடைய குட் டைம், யாருமே இல்லை. ஈரோட்லேருந்து சென்னை வரைக்கும் நான் மட்டும்தான்.
ட்ராவல் டைம் அதிலே யூஸ் பண்ணிட்டீங்க.
Travel time and I have taken fifteen reels. அந்த இடத்துல ஷர்ட் டிஷர்ட்லாம் மாற்றணுமே அப்படிங்கிறதுக்காக விட்டுட்டேன். இல்லாட்டி இன்னொரு நாற்பது ரீல் எடுத்துருப்பேன். நான் ரூம் போயிட்டு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் என்னோட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பர்சன்ட். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்ஃபாக நிறையா டிரைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனாலேயே வந்து நிறையா வந்தாச்சு. இப்போ ஈவன் இன்ஃபேக்ட் நீங்கள் சலூன் பார்த்துங்க, அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை.
ம்.
அது கார்ப்பரேட் லெவலில் இருந்தது. இப்போ எப்படி இருக்கு? நீங்கள் சலூனே போக வேண்டாம் எல்லாமே. என் ஃப்ரெண்டு சலூன் போகிறதில்ல, அவர் ஹேர் கட் வந்து ட்ரிம்மர் இருக்கு, அதில் வந்து நாலு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அவனே இவர் தூக்கி தான் வர்றாரு, அவரே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் பண்ணிக்கிறாரு. சலூனுக்கு போனால் முந்நூறுரூவா நானூறுவான்றாங்க, போகிறதில்லன்றாங்க. ஸோ இப்போ வந்து project அப்படிங்கிற விஷயமோ இல்லை பர்டிகுலர் டாஸ்க் அப்படிங்கிறது வெளியில் கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக நானே செல்ஃபாக பண்ணிக்கக்கூடிய டூல்ஸ் எல்லாமே வந்தாச்சு. ஸோ manufacturing அப்படிங்கிற இடத்துக்கு மறுபடியும் போயாச்சு. அந்த இடம் நிறைய it is creeping up like anything. As far as I T is concerned, அது as usual four years once recession ups and downs இருக்கவே செய்யும். எல்லாருமே ஐடி படிச்சவங்க பூரா தான் ஐடிக்கு வராங்களா? முன்னாடி எப்படி இருந்தது? ஐடி படிச்சவங்க தான் ஐடிக்கு போகணும் இல்லையா? இப்போ ஐடி படிச்சவங்களும் ஐடிக்கு தான் போகிறாங்க, நான் ஐடி படிக்காதவங்களும் ஐடிக்கே போகிறாங்க. இப்போ எங்கே எத்தனை பேருக்கு வேலை கொடுப்பீங்க? So the situation is very critical.
இப்போ நிறைய பேருக்கு வந்து அந்த நைன் டு சிக்ஸ் ஜாப் வந்து போர் அடிச்சிருச்சோ?
நிறைய பேருக்கு ஜாபே போர் அடிச்சிருச்சு.
It is not nine to six அப்படிங்கிற இடமே இல்லை.
இல்லை, இப்போ நான் பார்த்த வரைக்குமே ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் காலேஜ் முடித்தவங்க எல்லாருமே வந்து ஃப்ரீலான்ஸாக விஜே பண்ணுறது, ஃப்ரீலான்ஸாக வந்து அவங்க ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து விலாக் இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்குறது, இந்த மாதிரி நானே வந்து முதலாளி, நானே அங்கே தொழிலாளி, அந்த மாதிரியான ஒரு இடத்த நோக்கி போகிறாங்க. நான் எதுக்கு இன்னொரு கம்பெனிக்கு போய் வேலை பார்த்துக்கிட்டு அவங்களோட பிராண்டை வந்து ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு ஒரு மாத வருமானத்துக்குள்ளே இருந்துக்கணும், என்னையே ஒரு பிராண்டாக்கி செட் பண்ணி நான் ப்ரொமோட் பண்ணிக்கிறேனே, அந்த ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
டெக்னாலஜி மறுபடியும் அதே தான், டெக்னாலஜி தான். இன்ஃபேக்ட் நீங்கள் அந்த கோவிடுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்கிற இடம் வந்து கோவிட் ஒரு சேலஞ்சபிள் டூ இயர்ஸ் அப்படிங்கிறத தாண்டி அஹ், தூங்கிட்டு இருக்கிறவங்களாம் முழிச்சிருந்திருக்கான் அப்படின்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் முழிச்சிட்டு இருந்தவங்களாம் தூங்கிட்டான்னு சொல்லலாம். இது ரெண்டு பக்கமாகவும்
எனக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் அக்செப்டபுளாக இருக்குது.
இல்லை, ரெண்டுமே இருக்குது. அதான் சொல்கிறேனே, இப்போ உள்ள கேஸ் ஸ்டடீஸோட தான் நான் சொல்லுவேன். இன்ஃபேக்ட் இப்போ எங்களுடைய எங்கள் ஈரோட்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரு பன்னெண்டு branded franchisee tea shops Covid Covid time and Covid முடிஞ்சோன்னே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பன்னெண்டு எனக்கு தெரிஞ்சு. Maybe Erode is a very small town. You won't believe, அவன் யார் யாரெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டானோ அங்கேருந்து அடுத்த ஆறு மாசத்துல it becomes three X. புதுசாக மூணு த்ரீ எக்ஸ் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ அவன் க்ளோஸ் பண்ணவன் க்ளோஸ் பண்ணவனாவே இருக்கான், ஓப்பன் பண்ணவன் ஓப்பன் பண்ணவாட்டே இருக்கான், அவ்வளோதான். அதாவது நீங்கள் கேப் மார்க்கெட்டுக்குள்ளே பார்க்குறீங்க, கரெக்டாக? மார்க்கெட்டுக்குள்ளே கேப் பார்க்குறீங்க. அந்த கேப்பில் மார்க்கெட்டை பார்க்குறீங்களா? மார்க்கெட்டில் கேப் இருக்குன்னு சொல்லிட்டு வந்துடுறான். ஆனால் கேப்பில் தான் மார்க்கெட்டு இருக்குது. நீ யார் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத வச்சு தான் எல்லாமே அமையுது. செல்ஃப் அப்படிங்கிறது நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. அதான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னது தான் நீங்கள் கேள்வியை கேட்டுறீங்க. எல்லாமே எங்கள் கையிலே இருக்குது. ஆனாலும் ஒரு இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, ரைட்? எல்லாமே நான் செஞ்சிட முடியாது. என்னை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஈவன் இன்னைக்கு கூட ஒரு ரீல் கொடுத்துருக்கேன், ஸ்டார்ட் அப்புக்கான ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன். நீ எப்படி ஸ்டார்ட் அப்பை பார்க்கணும், எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதான். இன்ஃபேக்ட் கிரிக்கெட் அப்படிங்கிறது ஒரு ஹாபி ஆரம்பிச்சாங்க, ரைட்? இன்னைக்கு டாப் business உண்டா இல்லையா? அந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாமே வந்து வீடியோ கேம் எடுத்துக்கங்க, எல்லாமே ஒரு ஜஸ்ட் லைக் that ஆரம்பிச்சாங்க. ஆனால் இப்போ எந்த அளவுக்கு பூமில் இருக்குது, ரைட்? நிறைய அப்படி போயிட்டு இருக்கு. ஒரு மாதிரி ஜஸ்ட் லைக் that அப்படின்னு ஆரம்பிச்சது தான் பிஸ்னஸாக வந்திருக்கு. நீங்கள் உலகத்தை எப்படி பார்க்குறீங்க, ஒவ்வொரு நகர்வையும் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறது தான் பிஸ்னஸாக மாறுது. Yes, it is purely the advance technology plays a major role. In fact artificial intelligence வர வர வர, I'm against artificial intelligence seriously. Human intelligence அடி வாங்கிட்டே இருக்குது. இப்போ என்ன ஆகுது, ஹியூமன் இன்டெலிஜென்ஸை வச்சு தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னுடைய டைம் எல்லாமே டைப் பண்ண எல்லாமே வந்துடுது அப்படின்னா அப்போ என்னுடைய சிந்தனை எங்கே போகுது, ரைட்? ஸோ இன்ஃபேக்ட் அதுவுமே தெரில எனக்கு. வந்து ஒரு வெப்சைட் ரெடி பண்ணணும்னா கான்டென்ட் ரெடி பண்ணிடலாம், ரைட்? ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் வந்துடும். அதை தான் பிஸ்னஸாக பண்ணுறாங்க. எனக்கு தெரியல, நான் படிக்கல, அதனால் எனக்கு வெப்சைட் கான்டென்ட் தெரியாது. நான் ஒரு இருபதாயிரம் கொடுத்து கான்டென்ட் மட்டும் வாங்குறேன். அவன் அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடுறான். ஆனால் அஞ்சு நிமிஷத்தில் கொடுக்குறது இல்லை, ஒரு வாரம் கழிச்சு தான் கொடுக்குறான். அது ஏன்னா ஒரு வாரம் ரெடி பண்ணுற மாதிரியே காமிக்கிறது. இது ஒரு அடுத்த பிரச்சனை, ரைட்டா? ஸோ இதுதான் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுது. தெரியிற ஆள் எங்கிட்ட உங்கள் ப்ராடக்ட்டை கொடுத்து வாங்கிக்கிறீங்க. The two technological products are coming in.
ஒரு முப்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பையன் மந்த்லி இவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னா சேமிக்கிறதுக்கு உண்டான பெஸ்ட் வே இன்னைக்கு இருக்கிறதுல எது?
சரி, <laughs> நீங்கள் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அப்படிங்கிறது இடத்த பொறுத்து.
சென்னை மாதிரியான இடம்னு வச்சுக்கோங்க.
நீங்கள் அதான் அந்த இடம் தான். நீங்கள் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சென்னை அப்படின்னாவே அதுவே ஒரு கான்ட்ரவர்சி, பத்துமாங்கிறதே தெரியல மறுபடியும். அது மேபி ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் வாங்குறீங்க, டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படிங்கிறத செலவு பண்ணிட்டு டென் தௌசண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல சேமிக்கணும் அப்படிங்கிறத தாண்டி what is your long term plan, நீங்கள் எதுக்காக சேமிக்கணும் அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு அக்கா இருக்காங்க, அக்கா கல்யாணத்துக்கு பண்ணணும், அடுத்த மேபி ஒரு டூ இயர்ஸில் நான் கல்யாணம் பண்ணணும், இது ஒரு அப்ஜெக்டிவ், கரெக்டாக? ரெண்டாவது, என் ப தம்பியை வந்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்க வைக்கணும், இது ஒன்று. ரெண்டாவது. மூணாவது, நான் business ஆரம்பிக்கணும். இது மூணும் டிஃப்ரெண்ட் பால் கேம், கரெக்டாக இல்லையா? ஸோ இப்போது நீங்கள் உங்கள் அக்கா கல்யாணம் பண்ண வைக்கணும்னா எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம்? கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி தான் நீங்கள் எங்கே எதுக்காக சேமிக்கணும் அப்படிங்கிற முடிவு பண்ணுங்களேன். காசு இருக்குங்கிறதுக்காக சேமிக்கிறது இல்லை, எதுக்காக சேமிக்கணும், the purpose அப்படிங்கிறது மட்டும்தான் ஆரம்பிக்குது. முதல்ல முடிவு பண்ணிவிடுங்க. எனக்கு எனக்கு மாதம் மாதம் பத்துலேருந்து பாஞ்சாயிரம் ரூபா சும்மா இருக்குது, ரைட், என்ன பண்ணலாம்? இப்போ நான் வந்து ஹெச்சிஎல் இங்கே தான் ஒர்க் பண்ணேன் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும். அப்போ வந்து நான் ஒரு twenty five to thirty thousand rupees சம்பாதிச்சிட்டு இருந்தேன். என்னுடைய செலவே ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரத்துக்கு மேலே இருக்காது. நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஆமாம் அவ்வளோதான், நான் சேமிக்கணும் அப்படின்னா நான் டேரெக்டாக எங்கள் அம்மாட்ட இருபதாயிரம் கொடுத்துருவேன். வெரி சிம்பிள், அவ்வளோதான். வேணும்னா வாங்கிக்குவேன், ஏதாவது வேணும்னா. எங்கள் அம்மா எப்படி நீ எப்படி என்ன பண்ணணுமோ பண்ணு, அவ்வளோ. எனக்கு அதுக்கு மேலே இல்லை. எனக்கு ஐயாயிரங்கிறது என்ன ரொம்ப ஐயாயிரங்கிறத அடிச்சு பிடிச்சி செய்யணும். அப்பவுமே நான் ட்ரெஸ் எல்லாம் வாங்குவேன், அதெல்லாம் சேர்த்தான் எப்படி இருக்கும். அதான் நீங்கள் வந்து எதுக்காக சேமிக்கணும் அப்படிங்கிறத முதல்ல தீர்மானிச்சுட்டு அதை எங்கே போட்டால் உங்களுக்கு பணம் வரும் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ எங்கே பணம் போட்டாலும் அதை முழுக்க தெரிஞ்சுக்கிட்டு பணத்தை போடுங்க. That is also very very important. ஒன்று. ரெண்டாவது, எங்கே பணம் போட்டால் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் எந்த மாதிரி வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இது ஒன்று. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான இடம், லீகலாக இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணுங்க, இல்லீகலாக இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து பத்தாயிரம் போட்டேன், ரெண்டு மாதத்தில் இருபதாயிரம் கிடைக்குது, ஆனால் இல்லீகல் போயிடாதீங்க. பத்தாயிரம் போடுறேன் லீகல், மூணு மாதம் கழிச்சு பதினோராயிரம் கிடைக்குது, fantastic, go ahead with that, அவ்வளோதான். Create assets, right? இப்போ நிறையா இருக்குது. Real estate is also booming up, Chennai பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. Gold, silver is also booming up. எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு இமீடியட்டாக நீங்கள் பணம் போட்டுடலாம். நீங்கள் தொடவே வேண்டாம் அப்படின்னா எஃப்டியும் போடலாம். நிறைய இருக்குது, எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் மறுபடியும் உங்களுடைய எண்ட் என்ன அப்படிங்கிறத வச்சு தான், எதற்காக பயன்படுத்த போகிறீங்க அப்படிங்கிறத வச்சு சேமிக்க ஆரம்பிங்க.
ஓகே. இந்த மியூச்சுவல் ஃபண்டிங், தங்க மகள் திட்டம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் சேமிக்கலாங்களா? அந்த மாதிரியான
சி மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நானே ஒரு வீடியோ போட்டு வைரல் ஆகி போச்சு. அது எக்கு தப்பாக போய் மறுபடியும் எல்லாம் ப்ளஸ் அண்ட் மைனஸ் நிறையா வந்துருச்சு. மியூச்சுவல் ஃபண்டை பற்றி எனக்கு பேசிக் ஐடியா மட்டும் தான் தெரியும், பெரிய லெவலில் தெரியாது. அது வந்து நுணுக்கம் தான், ரைட்? ஜெயிச்சவனும் இருக்கான், தோத்தவனும் இருக்கான். வெரி சிம்பிள். தோத்தவன் அதிகமாக இருக்கான், எனக்கு தெரிஞ்சு தோத்தவன் அதிகமாக இருக்கான். அதனால் நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க பண்ணாதீங்க அப்படிங்கிற இடம் நானும் சொல்லக்கூடாது, ரைட்டா? ஏன்னா மறுபடியும் அது ஒரு கான்ட்ரவர்சி ஆகி போயிடும், கரெக்டாக? ஏற்கனவே ஒரு கான்ட்ரவர்சி வந்துட்டு இருக்கு. அதனால் I am not for it. ஏன்னா நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணல, அதனால் அதை பற்றி சொல்ல மாட்டேன்.
ம்.
கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் சொல்லலாம். இடத்துல இடம் ஆல்ரெடி எங்கிட்ட இருக்குது, அதனால் பெரிய லெவலில் இடத்துல நான் இன்வெஸ்ட் பண்ணல, அவ்வளோதான். ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு தெரியும், எதாக இருந்தாலும் லீகல் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இப்படி என்ன சொல்லிங்க, லக்கு அப்படின்னா வேண்டாம். உங்கள் திறமையை பேஸ் பண்ணி பணம் வருதுன்னா போட்டுருங்க.
ஓகே.
பிடிச்ச வேலை நான் பார்க்குறேன், அதில் வந்து ஹை சேலரியான சம்பளத்துக்கு எப்படி போகிறது, என்னென்ன வழிகள்?
பிடிச்ச வேலை பார்க்குறீங்க, ஓனருக்கு பிடிச்ச மாதிரி அந்த வேலையை செய்கிறீங்களா, அதுதான் முக்கியம். Skill set. ஓனர்னா என்ன? கம்பெனி. கம்பெனி அப்படிங்கிறது ஒன்று எதிர்பார்க்கும், இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் செய்ய தெரியணும்ல, செய்ய தெரிஞ்சாதான் எனக்கு காசு. பேஷன் இருக்குது, பர்ஃபார்மன்ஸ் அதிகப்படுத்தணும்ல. எப்பவுமே ஒரு பர்டிகுலர் கம்பெனியில் உள்ளே போகிறீங்க அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் கற்றுக்குறீங்க அப்படின்னா பேரலாக ஒரு செகண்டரி ஸ்கில் செட் டெவலப் ஆகிக்கிங்க. That is very very important. நீங்கள் வந்து மறுபடியும் இன்னொரு business ஆரம்பிங்கிறது வரக்கூடாது. செகண்டரி அங்கேயே வந்து வேற ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்குங்க. கூட இருந்து சொல்லித்தந்தா சொல்லி கொடுத்து கற்றுக்குங்க, சொல்லி தரலையா அப்சர்வ் பண்ணி கற்றுக்குங்க. ஸோ உள்ளே போகும்போது எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி வெளியில் வரும்போது இருந்தீங்கன்னா நீங்கள் உள்ளே போகிறதுக்கு போகிறதுக்கான இது அர்த்தமும் இல்லை, அவ்வளவு காலம் இருந்ததுக்கான அர்த்தமும் இல்லை. உள்ளே போகும்போது பத்துக்கு எட்டு வாங்கினீங்கன்னா வெளியில் வரும்போது ஒம்போதாவது வாங்கிட்டு வெளியில் வா, அவ்வளோதான்.
நான் வந்து நியூஸ் பேப்பரில் ஒரு நியூஸ் வந்து படித்தேன். கவர்மெண்ட் வேலையில் ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் வந்து வேக்கன்சியில் இருக்குது அப்படின்ட்டு. எக்ஸாம் எழுதுகிறவங்க பார்த்தோம் அப்படின்னா ஆறரை லட்சம் பேர் எழுதுகிறாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்டிங்க்கு ஆறரை லட்சம் பேர் வந்து எக்ஸாம் எழுதுகிறாங்க. இந்த ஒரு விஷயத்த கவர்மெண்ட் வேலையில் உள்ள ஒரு மோகம் எல்லாருக்கும் அதிகமாயிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்லை ப்ரைவேட் செக்டாரில் ஜாப் அப்படிங்கிறது நிரந்தரம் கிடையாது, அந்த சம்பளம் அப்படிங்கிறது நமக்கு நிரந்தரம் கிடையாது, இது எல்லாமே அங்கே கிடைக்கிது அப்படிங்கிறதுனால மக்கள் இளைஞர்கள் எல்லாருமே கவர்மெண்ட் வேலைக்கு படையெடுக்கிறாங்களா? இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் பார்த்ததுலேருந்து நான் வேற ஒரு இடம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி ஐநூறு பொசிஷனுக்கு ஆறரை லட்சம் பேர் எழுதுறான்.
ஆமாம்,
ஆனால் ஆறரை லட்சம் பேர் எத்தனை கோடி பேர்லேருந்து வந்தான் தெரியுமா? புரிஞ்சுதில்ல?
ஓகே. அதுலேருந்து ஃபில்டர் ஆகி
பத்து கோடியிலே ஆறு லட்சம் தான் வரான் அப்படின்னா எங்கே மோகம் அதிகமாக இருக்கு? மோகம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். வீசி பார்ப்போம், வந்தால் மழை, இல்லையா அடுத்த மழை, அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆறாயிரத்தி ஆறரை லட்சம் இல்லை, பத்து கோடி ஆறரை லட்சம், அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். அதனால் மோகம் கம்மி தான்.
ப்ரைவேட் செக்டாரினுடைய வேலை நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது அவங்க நினைக்கிற விஷயங்கள்.
இல்லை மறுபடியும் நீங்கள் sec private sector or government sector அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி என்னுடைய திறமை மட்டும்தான் பேசும்.
ம்
எங்கே போனாலும் என் திறமை தான். என்னால் ஒரு கம்பெனியில் உள்ளே நுழைஞ்சு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்க முடியும் அப்படின்னா it is purely my skill set. அது எங்கேனாலும் பெர்ஃபார்ம் பண்ணிடுவேன். எனக்குமே கவர்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு, நான் வேணான்னு சொல்லிட்டேன். நான் என்ன மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். நான் என்ன மாதிரி இருக்கணும், எனக்குன்னு ஒரு வழியை உருவாக்கணும், ஒரு பாதையை உருவாக்கணும், எனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும், அவ்வளோதான். எனக்கு பிடிச்சதை நான் செய்யணும். I don't want. அந்த இடத்துல நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், நைன் டு சிக்ஸ் கவர்மெண்ட் வேலைன்னா இன்னும் கம்மியாக இருக்கலாம் மேபி வேலை. I don't want to do that. எனக்கு எப்போ வேணால் தோணும், திடீர்னு எந்திரிச்சு எழுத எழுத ஆரம்பிச்சிருவேன், அவ்வளோதான். என் ஒய்ஃபும் திட்டுவாங்க, என்னங்க உளறிட்டே இருந்தீங்க அப்படின்னு. உளரலமா எழுதிட்டு இருந்தேன் அப்படிம்பேன், அவ்வளோதான். அது எனக்கு பிடிச்சிருக்கு, நான் செய்கிறேன், அதனால தான் நான் இப்படி இருக்கேன். இன்ஃபேக்ட் இப்போவுமே நான் செட்டில் ஆன டைம் வந்து it is too late அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் செட்டில் ஆகிட்டேன் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். So skill set matters.
ஜெயிச்சோம் அப்படிங்கிறத விட தோக்கல அப்படிங்கிறது சந்தோஷம்னு சொல்ல வர்றீங்க.
நான் தோத்ததுனால தான் ஜெயிச்சேன். எனக்கு நென நான் நினச்சி கிடைச்சது அப்படிங்கிறது கம்மி, நான் நினச்சி கிடைக்காம இருக்கிறது அதிகம், ரொம்ப அதிகம், அவ்வளோதான். இதுவுமே நான் நினச்சி கிடைச்சதான்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான், ரைட். நான் வேற ஒரு தொழில் தான் பிளான் பண்ணேன். ஆனால் அந்த தொழிலும் இந்த தொழிலும் கொஞ்சம் சார்ந்து இருந்ததுனால நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். அதெல்லாம் மறந்துருச்சு. இப்போ நான் ஃபோக்கஸிங் ஆன் கன்சல்டிங்.
கிறிஸ்பா பிஸ்னஸில் ஜெயிக்கிறதுக்கு சிம்பிளாக ஒரு டிப்ஸ் சொல்லணும்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
சொன்னால் செஞ்சிரு, இல்லாட்டி சொல்லாத, அவ்வளோதான். சிம்பிள் டிப்ஸ், அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
சிம்பிளாக கேட்டிங்கல்ல, சொன்னால் செஞ்சிரு, சொன்னதை செஞ்சிரு, இல்லாட்டி சொல்லாத.
சொன்னால் செஞ்சிரு.
ஒரு ஸ்டோரி. இன்ஃபேக்ட் அப்பா வந்து சாக கிடக்கிறாரு. பையனை கூப்பிட்டு, ஏன்டா என்னால் முடியல, நீ தான்டா பிஸ்னஸை பார்த்துக்கணும். பிஸ்னஸில் செய்ய வேண்டியது ரெண்டு விஷயம், ஒன்று கமிட்மெண்ட், இன்னொன்று பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். அப்படின்னா என்னப்பான்னு கேட்டான். நல்லா கேட்டடா, சொல்கிறேன் கேளு. எந்த ஒரு கஸ்டமருக்கும் எந்த ஒரு தேதியில் இந்த ப்ராடக்ட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அதை செஞ்சிரு. வாக்குறுதி சொல்லிட்டீன்னா செஞ்சிரு. சரிப்பா, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட்னா என்ன? வாக்குறுதியை கொடுக்காத, அதுதான் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்ட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் சொன்னால் செஞ்சிருவேன். That is point number one. Point number two, hundred percent I manage time. Time தான் money. If time is lost, everything is lost. ஆறு மணினா அஞ்சு ஐம்பதுக்கு நான் வந்துடுவேன். இங்கே அஞ்சு ஐம்பதுக்கு வந்துட்டேன். இன்ஃபேக்ட் அஞ்சரை மணிக்கு வரணும், ட்ரெயின் டிலே, பட் அஞ்சு ஐம்பதுக்கு நம்ம ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிட்டோம், அது வேறு. அதான் டைம். நான் அதனால தான் நான் நாலு மணிக்கு ரீச் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மணி நேரம் கேப். எப்பவுமே நான் டைம் மேனேஜ் பண்ணுவேன். என் டைமுக்கு நான் ரெஸ்பெக்ட் கொடுக்குறதுங்கிறத தாண்டி உங்கள் டைமுக்கு நான் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். Because it is your time, I have to respect you. அதனால் சொல்கிறத செஞ்சிருங்க, டைமை மேனேஜ் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே உங்களை தேடி வரும்.
இப்போ பிஸ்னஸில் ஜெயிச்சிட்டா என்ன மாதிரியான மென்டாலிட்டியில் இருக்கணும், தோத்துட்டா என்ன மாதிரியான மென்டாலிட்டியை நம்ம செட் பண்ணிக்கணும்?
ஜெயிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஆடாதீங்க, இன்னும் ரொம்ப தூரம் போகணும்.
இது எல்லா ஃபீல்டுக்கும்
எக்ஸாஜரே ஆமாம், எல்லாம் எந்த ஜெயிச்சிட்டானே எல்லா ஃபீல்டும் தான். ஜெயிச்சிட்டு ஜெயிச்சிட்டு இல்லை அவ்வளோதானே, ரொம்ப ஆட வேண்டாம், எக்ஸாஜரேட்லாம் பண்ண வேண்டாம். உன்னோட எண்டு அதுதான், இதுக்கு மேலே எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆடிட்டு அடங்கிரு. எப்படி அடங்கிருவேன்? நம்ம ரொம்ப ஆடி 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 தான் இறங்கி போய் கீழே விழுந்து கிடக்கிறவங்க அதிகம், ஊர் ஊர்பட்ட அதிகம். Best example, my favourite person super star, right? He is humble, அவ்வளோதான், ஆடலாம் மாட்டார். பட் இன்னும் எப்படி போயிட்டு இருக்காருன்னு மட்டும் பாருங்கள். My favourite. So அதனால் ஆடாதீங்க, எக்ஸாஜரேட் பண்ணாதீங்க, ரொம்ப பெருசாலாம் சாதிக்கிறது அப்படி இல்லை. இந்த என்னோடதை நான் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு பதிலாக நான் செஞ்சதை ஊர் செலிப்ரேட் ஆச்சு, செலிப்ரேட் பண்ணணும், அவ்வளோதான். அடுத்தது என்ன அப்படிங்கிறத பாருங்கள். ஜெயிச்சிருவீங்க, ஜெயிக்கிறது ஈஸி, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறது தக்க வச்சுக்கிறது சிரமம். கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னா விழுந்துட்டீங்க அவ்வளோதானே, எந்திரிக்க முடியாத அளவுக்குலாம் கீழே விழுகல இல்லை, எந்திரிச்சிருவீங்க. நான் தான் சொன்னேனே, நான் பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் தான். எதுவுமே எனக்கு கிடைக்கல. நான் எதெல்லாம் ஒவ்வொன்றும் சொல்லும்போது எங்கள் வீட்டில் டிமோட்டிவேட் தான் பண்ணாங்க. ஒவ்வொரு தடவையும் டிமோட்டிவேட் பண்ண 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 எனக்கு வெறி தான் அதிகமாச்சு. நான் செஞ்சே ஆகணும், பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த கற்றுக்க ஆரம்பித்தேன், அவ்வளோதான். Learning is the powerful factor. So தோத்துட்டீங்க அப்படின்னா என்ன கற்றுக்கலான்னு மட்டும் பாருங்கள், அவ்வளோதான்.
சரி, இப்போது நார்மலாக நம்ம மக்களுக்கு ஒரு மென்டாலிட்டி இருக்கிறதா ஒரு பிரபலமான நபர் வந்து சொன்னார். இப்போ ஏடிஎம்ல போய் பணம் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், பணம் எடுத்தோன்னு நமக்கு ஒரு மெசேஜ் வரும், எடுக்க எடுக்க குறையவே கூடாது, வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மென்டாலிட்டி வந்து நம்ம மக்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தார். பணத்தை பெருக்குவதற்கு உண்டான வழிகள்னு ஏதாவது இருக்கா?
அச்சடிக்கிற மிஷின் வாங்கிக்கிங்க, அச்சடித்து வச்சுக்கிங்க, ரைட்டா? நீங்கள் மறுபடியும் என்னென்னா பணத்தை பெருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ இருந்தால் போதும். நான் நானுமே இல்லை, நான் அதுதான் இங்கே பாருங்க, அது அந்த மாதிரி யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் வளர்ந்துட்டு போகிறாங்க.
அந்த மனசு தானே சார் இங்க யாருக்கும் இல்லை.
ஒரு படத்தில் கூட வந்ததில்லை, எல்லாரையுமே சரிசமமாக நினைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே சரிசமமாக நினச்சிட்டா யார் தலைவன் அப்படின்னு. முதல்ல யார் எல்லாரையுமே சரிசமம்னு நினைக்கிறானோ அவன் தான் தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். நீங்கள் சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் சொல்லுவார், உனக்கு நிறையா சம்பாதி தப்பு இல்லை, உனக்கு என்ன எவ்வளோ வேணுமோ அதை வச்சுக்க, மீதி எல்லாத்தையும் கொடுத்துரு.
இது இந்த டைலாக் நம்ம சொன்னோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர் செஞ்சாரா அப்படின்னு கேட்பாங்க.
இல்லை இல்லை நீங்கள் மறுபடியும் நீ எப்பவுமே அடுத்த வீட்டு சேனலில் தான் எட்டி பார்க்குற, இதுதான் பிரச்சனை. உன உனக்கே ஓட்டையாக இருக்குது இல்லை வீடு, ரைட்? முதல்ல நான் சரியாக இருக்கேனானே நான் பார்த்துக்கிறது இல்லை. நான் நான் மறுபடியும் நான் ஒரு விஷயம் இதை செய்ய இதை செய்யாதன்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நான் செய்கிறேன்னு தான் நான் பார்ப்பேன். ஃபஸ்ட்டு நான் தான். நீங்கள் இப்போ அவர் செய்யலை, நீங்கள் அவர் செய்ய வைக்க போகிறீங்களா? போய் முடியாதுல்ல, right? What is the rule? What rule says do this, அவ்வளோதானே. Follow the rule, go to the top, change the rule, அவ்வளோதான். முதல்ல நான் செய்கிறேன், அவ்வளோதான். நான் என் லைஃபு, என் ஃபேமிலி, என்னுடைய சொசைட்டி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இதை நான் பார்த்துட்டேன்னா அதுக்கப்புறம் தான் அடுத்தது போகணும். கரெக்டாக? மறுபடியும் யார் செய்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பின்னாடி தூக்கிட்டு போயிடுவோம் உன்னைய. நான் செய்கிறேன்னா அப்படின்னு மட்டும் தான் நான் பார்ப்பேன். நீங்கள் நீங்கள் நான் செய்கிறதே நீங்களும் செய்யுங்க அப்படின்னா நான் சொல்ல யாரையுமே, ரைட்டா? நீங்கள் மறுபடியும் நான் நீங்கள் நான் செஞ்சேனான்னு கேட்பீங்க. நான் செய்கிறேன், என்ன செய்கிறதானே சொல்கிறேன். Focus on self.
அப்போ வந்து போதும் அப்படிங்கிற மனசு வந்து அவசியம் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்து.
போதுங்கிற மனசு அவசியம் இல்லை. நான் மறுபடியும் புரிஞ்சுங்க, எதுக்கு போதுங்கிறதுலாம் எனக்கு தெரியல. போதுங்கிறதே சொல்ல நான். நீங்கள் வந்து சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு வைங்க, சம்பாதிக்க சம்பாதிக்க என்ன பண்ணுவீங்க? என்ன எப்படி சம்பாதிப்பீங்க? நீங்கள் தனியாளாவே சம்பாதிச்சுக்கிட்டே இருப்பீங்களா? சரி, இப்போ நாங்கள் ஆரம்பிக்கும் போது ரெண்டு பேர் ஆரம்பித்தோம், அதுக்கப்புறம் நாலு பேர் ஆச்சு, இப்போ பதினஞ்சு பேர் இருக்கும். இப்போ பதினஞ்சு பேர் எங்கள் கன்சல்டிங் டீம் இருக்காங்க அப்படின்னா, நான் வளர வளர நான் என்ன பண்ணுவேன், நான் ஒரு பார்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கேன் டீமுக்கு. நான் கொடுத்துட்டே இருக்கிறதுனால மட்டும்தான் வளர்ந்துக்கிட்டே இருக்கேன். நான் மட்டும் வச்சுக்கிட்டே இருந்தேன்னு வைங்க, கடைசி வரைக்கும் நான் மட்டும்தான் இருப்பேன். போதும் அப்படிங்கிற இடமே நிற்க போதும்னே நினைக்காதீங்கன்னு தான் சொல்கிறேன். நான் போதுங்கிறதெல்லாம் சொல்லல, நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். நான் சம்பாதிக்கணும், அதை நான் தான் யூஸ் பண்ணணும், நான் மட்டுமே யூஸ் பண்ணணும், நானே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கணும். அதுக்கு தனியாக ரூமில் போட்டுட்டு பணம் சம்பாதிச்சிங்க, அப்படியே உட்காந்துக்குங்க. சாப்பாடுக்கு பதிலாக பணத்தையே சாப்பிடுங்க, அது மேட்டர் இல்லை. கொடுக்குற மனப்பான்மை இருக்கா? கொடுக்குற மனப்பான்மை இருந்தால் கொடுங்க, நிறையா சம்பாதிங்க, நிறையா கொடுங்க. நான் இன்னும் சொல்கிறேன், நிறையா கொடுக்கணுங்கிறதுக்காகவே நிறையா சம்பாதிங்க. நான் நிறையா கொடுக்கணுங்கிறதுக்காகவே நிறையா சம்பாதிக்கிறேன். பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னோட டீம். நீங்கள் யாரை போய் கேட்டாலும் சரி, நான் தான் சொல்கிறேனே, சம் ஒரு வருஷம் ஆனால் சம்பளம் ஏற்ற மாட்டேன். பர்ஃபார்ம் பண்ணுறதை பார்த்துட்டுனா சம்பளம் ஏற்றிடுவேன்.
அது ஒரு வருஷத்துக்குள்ள இருந்தாலும் சரி.
மூணு மாதத்தில் ஏற்றிடுவேன்னு சொல்லிட்டேனே, யாராக இருந்தாலும் மூணு மாதத்தில் ஏற்றிடுவேன்றேன். மூணு மாதத்தில் ஒரு ஆளை இப்படி வராங்க அப்படின்னா ஒரு நைன்ட்டி டேஸில் என்னால் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியலன்னா நான் என்னத்தை போய் ஓனரு, நான் என்னத்தை போய் கன்சல்டன்ட்டு, அவங்கள சரி பண்ணணும். நீ மூணு மாதம் இருந்தால் அவன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டேன்னா நீ சரியில்லை முதல்ல, நான் சரியில்லை. இன்ஃபேக்ட் நான் அவங்கள சரி பண்ணுறதானே என் வேலை. உள்ள அப்போ இன்டர்வியூ எடுக்கும்போதே நான் இப்படி இருக்காங்கன்னு தெரியுமில்ல. நீ அஞ்சு மார்க் வாங்கியிருக்க பத்துக்கு, மூணு மாதம் டைம், அஞ்சுலேருந்து உனக்கு ஏழரை மார்க் நீ வாங்கணும். ஏழரை மார்க் வாங்கலைன்னா எனக்கு ஏழரை, உனக்கும் ஏழரை, டாட்டா பை பை, அவ்வளோதான். Simple. You set the thumb rule, you set the deadline, fix it and achieve it.
So நிறைய விஷயங்கள் பேசணும், நிறைய விஷயங்கள் நானும் கற்றுக்கிட்டேன். இந்த இன்டர்வியூ வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்டர்வியூவாக இருந்தது. உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you very much.